ஸ்ரீ குருப்யோ நமஹ. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. குருவே சர்வலோகானாம் விஷஜே பவரோகிணாம் நிதயே சர்வவித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமோ நமஹ. சத்குருபாதாரவிந்தயோः சரணாரவிந்தியாப்யா நமஹ. ஓம் சுவாமியே சரணமையப்பா. சத்குருநாதனே சரணமையப்பா. எல்லாம் வல்ல தெய்வமே சரணமையப்பா. எங்கும் நிறைந்த பரம்பொருளே சரணமையப்பா. ஈடில்லா தெய்வமே சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா. உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை அன்பு பக்தர்களே, அடியேன் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமிகள். முதல் முறையாக சுவாமி ஐயப்பனுக்காக விசேஷமாக, அதுவும் இந்த வருடம் சீசன் கார்த்திகை மாதம், ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மகர ஜோதி வரை, இது இந்த வருஷம் இல்லைங்க, எத்தனை வருஷமானாலும் நாம் சொல்லக்கூடிய செய்தி நின்று பேசும். முதல் முறையாக ஐயப்பனுக்காக ஒரு பதிவு. ஏன்னா நிறைய கேள்விகள், சபரிமலைக்கு மாலை போடலாமா, எப்போ மாலை போடலாம், எத்தனை நாள் விரதம் இருக்கலாம், மெயினாக தீட்டு சம்பந்தப்பட்ட கேள்விகள். சித்தப்பா இறந்துட்டாங்க, சித்தி இறந்துட்டாங்க, அண்ணன் பொண்ணு வயசுக்கு வந்துடுத்து, இப்படி தீட்டு சம்பந்தப்பட்ட கேள்விகள். மெயினாக வரக்கூடிய கேள்விகள் பார்த்திங்கன்னா, மாலை போடலாமா, தீட்டு இருக்குது மாலை போடலாமா, இறந்த தீட்டு இப்படி இருக்குது, எத்தனை மாதத்தில் மாலை போடலாம், போட்டுட்டாங்க என்ன பண்ணலாம். சி இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் அதிகமாக வந்ததன் பொருட்டு ஒரு பதிவு போடுங்க சாமி அப்படின்னு குறைஞ்சது ஒரு ஏழு பேராவது சொல்லியிருப்பாங்க. இது சம்பந்தமாக இது இது ரிலேட்டடாக ஒரு பதிவு போடுங்க சாமி, நீங்கள் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்கள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க இந்த பதிவு. குரு இல்லாத பாடம் குப்பையிலே அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக எத்தனையோ தெய்வ வழிபாடுகள் இருந்த போதும் ஐயப்பன் அப்படின்னு சொல்லும்போது குருவை பற்றியும் குரு பக்தியை பற்றியும் அதிகமாக எடுத்துரைத்த ஒரு தெய்வம், ரொம்ப கடுமையான விரதங்கள் இருக்கக்கூடிய அனுஷ்டிக்கக்கூடிய ஒரு தெய்வம் எதுனா அது ஐயப்பன் தான். எல்லா தெய்வத்துக்கும் நேரடியாக நம்ம பூஜைக்கு போயிடலாம், ஆனால் ஐயப்பன் பூஜையில் மட்டும் ஃபஸ்ட்டு குருசாமி தான்.
அப்போ எல் வழிகாட்டுறது எல்லா சாமியை விட ஐயப்பன் தான் இந்த குருவை பற்றி அதிகமாக வழி காமிச்சிருக்கார். அவர் சொல்கிறபடி கேட்கணும், குருசாமி கையால் போய் மாலை போடணும், தினந்தோறும் காத்தாலே சாயந்தரமும் குருவை ஏதாவது ஒரு இடத்துல சந்தித்து அவருக்கு நமஸ்காரத்தை பண்ணி சுவாமி சரணம்னு சொல்லணும். அதுபோக தன்னோடு இருக்கக்கூடிய எல்லா சாமிமார்களையும் சாமியாக பாவித்து ஒரு ஒரு சாமிக்கும் நமஸ்காரத்தை பண்ணி சாமி சரணம் சொல்லணும். திரும்ப இவங்க எழுந்தினதுக்கப்புறம் அந்த சாமியில் இவங்க காலில் விழுந்து சாமி சரணம் சொல்லணும். இப்போ ஒருவரை ஒருவன் தெய்வமாகவும் சகோதரனாகவும் அதே சமயத்தில் வழிபாட்டு முறையிலே தெய்வமாக உள்ள இருக்கக்கூடிய உயிரை நீங்கள் வணங்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய தத்துவங்களையும் வாழ்க்கை தத்துவங்களையும் உள்ளடக்கியதாக ஒரு பெரிய விரதம் உலகத்தில் இருக்குன்னா அது நம்முடைய ஐயப்பன் தான். அதில் இந்த கார்த்திகை மாதம் ரொம்ப அற்புதமான மாதம். கார்த்திகை ஒன்று மாலை போட்டே ஆகணும். எந்த தீட்டு உடையவர்கள் மாலை போடக்கூடாது, அதை நீங்கள் பார்த்துக்கணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஒருத்தர் இருக்கார், மாலை போடணும். உங்கள் வீட்டில் ஒரு குழந்தை, ஆணோ பெண்ணோ, அது இருபது வயசோ அஞ்சு வயசோ, மாலை போடணும். உங்கள் வீட்டுக்காரோ யாரோ ஒருத்தர் மாலை போட போகிறாங்க சாமிக்கு. மாமனார் இறந்துட்டார், மாமியார் இறந்துட்டாங்க, இறந்து இன்னும் வருஷம் முடியல அப்படின்னா அவர்கள் இந்த வருடம் மாலை போட முடியாது. நல்லா புரிஞ்சுக்கணும். உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தை, நீங்கள் ஒரு குடும்பம், உங்கள் ஆணோ பெண்ணோ அஞ்சு வயசுலேருந்து ஐம்பது வயசு வரலும் யார் வேணாலும் இருந்துட்டு போட்டோம், நேரடி தொடர்பு உடையவர்கள் மாமனார் மாமியார் அக்கா தங்கை, அக்கா தங்கை பொம்பளை பசங்களை விட்டுருங்க, மாமனார் மாமியார் சித்தப்பா, அப்புறம் கணவரோடு பிறந்தவங்க, மாமனாரோட பிறந்தவங்க, மாமனார் கூட பிறந்தவங்க, வயிற்றுல பிறந்தவங்க, சித்தப்பா பையன், சித்தப்பா பொண்ணு, சித்தப்பாவுடைய சித்தி, இந்த மாதிரி நெருங்கிய சொந்தங்கள் இறந்திருப்பார்களே ஆனால் கண்டிப்பாக அவங்க ஒரு வருஷம் அந்த பங்காளியுடைய வருஷம் திரும்பும் வரை மாலை இடக்கூடாது, மாலை அணிய முடியாது, அது சபரிமலைக்கு போகக்கூடாது. அது எந்த சந்தேகமும் கிடையாது. இதில் நிறைய அன்பர்கள் என்ன கேட்குறாங்கன்னா, அவங்களுக்கும் எனக்கும் பேச்சுவார்த்தை இல்லை சாமி, ரொம்ப புத்திசாலித்தனமாக பேசுகிறாங்க சாமி, நானும் அவங்களும் பேசிக்க மாட்டோம், அவங்க வேறு இடத்துல இருக்கிறாங்க, நான் வேறு இடத்துல இருக்கிறேன் அப்படின்னா கூட நான் இதை பார்க்கணுமா சாமி, நான் காரியத்துக்கு போகல, நான் கலந்துக்கலை, நான் தனியாக செஞ்சுக்கிட்டேன், என்னெல்லாம் ஸ்மார்ட்டாக பேச முடியுமோ, என்னெல்லாம் ஸ்மார்ட்டாக திங்க் பண்ண முடியுமோ, ரொம்ப அறிவாளியாக புத்திசாலித்தனமாக அவர்கள் பேசுகிறார்கள். அவங்களுக்கு சொல்லி சொல்லி எனக்கு வாய் வலிச்சு போச்சு. அப்போ இதுக்கு ஒரே முடிவு, பக்தர்கள் கேட்டதை போல் ஒரு பதிவு போடுறது தான். ஐயா, நீங்கள் தமிழ்நாட்டில் இருந்து பக்கத்து தெருவில் அவங்க இருந்தாலும் பக்கத்து நாட்டில் இருந்தாலும் தீட்டு உண்டு சார். நீங்கள்லாம் அந்த ஒரு குத்து பங்காளிங்க சார், தலைக்கட்டுன்னு ஒன்று கட்டுறீங்களா, செய்முறை ஒன்று செய்கிறீங்களா, குழி தர்ப்பணம் பண்ணுறீங்களா, அந்த கல்லுக்கு தர்ப்பணம் பண்ணுறீங்களா சார், தலைக்கட்டு கட்டிக்கிறீங்களா, வாங்கிக்கிறீங்களா, அங்கே போயிட்டு பஞ்சகவியம் வாங்கி சாப்பிட்டு தீட்டு உண்டு.
அப்போ உடன் பிறந்த பங்காளிகள் இரு இறந்திருப்பார்களே ஆனால் உங்களுக்கு அந்த ஒரு வருஷ தீட்டு அனுஷ்டிக்கணும், கண்டிப்பாக அனுஷ்டிக்கணும், மீறி மாலை போடக்கூடாது. இதை வந்து நீங்கள் உங்கள் குருசாமி கிட்ட சொல்லணும். குருசாமி ஒத்துழைப்பாரே ஆனால் அவர் தான் எல்லா முடிவையும் எடுக்கணும். எல்லா ஃபுல் அத்தாரிட்டியும் குருசாமிக்கு தான். ஏன்னா அவர் தான் உங்களை சுமக்க போகிறார். அப்போ ஒரு வருஷ தீட்டு உண்டு. இதில் எக்ஸம்ஷன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மூணு தலைமுறையை தாண்டி எங்கள் மாமனார், மாமனாருக்கு சித்தப்பா, சித்தப்பாவுக்கு பசங்க, பசங்களுக்கு பசங்க அப்படி சொல்கிறாங்கள, ஒரு மூணு தலைமுறையை தாண்டி பெண்கள் இறந்திருப்பார்களேயானால், சித்தியோ சித்தியோடைய பசங்களோ பெண்கள் இறந்திருப்பார்களேயானால், இறந்து ஆறு மாதம் ஆகியிருக்குமேயானால், அது இறந்தவர்கள் பெண்களாக இருந்து ஆறு மாதம் கடந்திருக்குமேயானால், அப்போ பங்காளி தீட்டா இருந்தாலும் நீங்கள் மாலை போடலாம். எப்போ மூணு தலைமுறை விட்டு இருக்கணும், இறந்தவங்க பெண்களாக இருக்கணும், தாய் வழி சொந்த, அதாவது தாயாராக சமமான தாயார் உறவாக இருக்கணும். அப்படி இருந்தால் நீங்கள் மாலை போடலாம். சரி, தாயார் வழியில் மாமா இறந்துட்டார், தாய் மாமா, தாய் மாமா வழியில், அல்லது வந்து அத்தைங்க, அத்தையுடைய வீட்டில் பெண்கள் வழி உறவுன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் ஒரு மாதத்துலேருந்து மூணு மாதத்துக்குள்ளே இருந்தால் போதுமானது. தனித்தனியாக சொல்கிறேன் நான். தாயார் வழி சொந்தம்னு ஒன்று இருக்கும், மாமா, அத்தைங்க, அப்பா கூட பிறந்தவங்க, இல்லை அம்மா வழி வந்த பெரியம்மா, இதெல்லாம் தீட்டே கிடையாது. ஒரு முப்பது முடிஞ்சாலும் நீங்கள் மாலை போட்டுக்கலாம். அதே போல் ஐயப்பனுக்கு கன்னி தீட்டு ஆகாது, ஐயப்பனுக்கு தீட்டு ஆகாது, அதிலும் கன்னி தீட்டு ஆகவே ஆகாது. ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். வீட்டிலே கூட இப்போ எங்கள் வீட்டிலாம் பார்த்தீங்கன்னாக்கா நாலு அஞ்சு பொம்பளை பசங்க, அம்மாவோட சேர்த்து நாலு பொம்பளை பசங்க, அம்மா அஞ்சு பேர். நாங்களாம் நாளைக்கு மா மலைக்கு போகிறோம்னா இன்றைக்கி தான் மாலை போடுவோம். மனசில் தான் விரதம் இருப்போம். ஏன்னா ஒன்றா தான் இருந்தால் அவனை வேறு வழி கிடையாது. சின்ன வாடகை வீடு அப்போல்லாம் ஒரே இடத்துல இருந்தாகணும். இல்லைன்னா வேறு எங்கேயா போய் வெளியூரில் போய் வே வேறு வீட்டில் போய் தங்கணும். அது அது அசௌகரியமாக இருக்கும். எத்தனை நாள் அவங்க வீட்டில் போய் தங்கிட முடியும்? கன்னி தீட்டு ஆகாது. அப்போ ஒரு அண்ணன் பொண்ணு வயசுக்கு வந்துடுது. இதெல்லாம் நிறைய கேள்விகள் வந்ததால் நான் சொல்கிறேன். பங்காளிங்க வீட்டில் எந்த பொண்ணு வயசுக்கு வந்தாலும் ஒன்பதாவது நாளுக்குள்ளாக, அஞ்சாம் நாள் வீட்டுக்கு தலை கூத்தி அனுப்பிச்சிருவாங்க, வீட்டுக்கு கூப்பிட்டுப்பாங்க. ஒன்பதாம் நாளுக்குள்ளே ஐயரை கூப்பிட்டு புண்ணியாவாச்சனம் பண்ணிவிட்டு நீங்கள் மாலை போட்டுக்கலாம். ஒன்பதாம் நாள் என்ன பண்ணுங்க, ஐயரை வீட்டுக்கு கூப்பிட்டு புண்ணியாவாச்சனம் அவங்கள பண்ண சொல்லணும். யோ, எங்கள் வீட்டில் மாலை போட்டிருக்காங்க ஐயா, நீ மட்டும் பத்தாம் நாள் பாஞ்சாம் நாள் இழுத்தும் போகாதையா, இங்கே மாலை போட்டிருக்காங்க, சாமி மலைக்கு போகணும், விரதம் இருக்கணும், தயவு செஞ்சு நீ அஞ்சாம் நாளே ஐயரை கூப்பிட்டு புண்ணியாச்சனம் பண்ணி அவனை ப்ரெஷர் கொடுக்கணும்.
அப்போது உங்கள் பங்கமங்காளிகளையோ உங்கள் வீட்லேயோ பெண்கள் வயசுக்கு வந்திருப்பார்களே ஆனால் அந்த சுபத்தீட்டு ஒன்பது நாட்கள் உண்டு. அது கழித்து மாலை போட்டு கொள்ளலாம். மாலை போட்டுட்டோம் சாமி, மாலை போட்டு ஒரு பத்து நாள் ஆகுது, இப்போ அந்த பொண்ணு வயசுக்கு வந்துடுது, மாலையை கட்டணுமா? அது ஒரு கேள்வி வருதுல்ல, அப்படியும் சிந்திக்கணும். மாலை போட்டுட்டீங்க, பொண்ணு வயசுக்கு வந்திருக்கு, மாலையை கட்டணும்னு அவசியம் கிடையாது. அந்த வீட்டுக்கு நம்ம நம்ம வீட்டு ஆளுங்க யாரும் போகக்கூடாது. சுபத்தீட்டு நடக்கக்கூடிய இடத்துக்கு நம்ம யாரும் அங்கே போகக்கூடாது. சுபத்தீட்டு தான் அது. அசுபத்தீட்டு இருக்குமே ஆனால் கட்டி தான் ஆகணும். சுபத்தீட்டுக்கு மாலையை கட்டணும்னு அவசியம் கிடையாது. நம்ம வீட்டு ஆசாமியும் யாரும் அங்கே போகக்கூடாது. அந்த அஞ்சாறு நாள் வரலும் கடுமையாக விரதம் இருந்துட்டு அதுக்கப்புறம் ஏதேனும் ஒரு நதிக்கரையில் சென்று தலை, எப்படியும் மாலை போட்டாலே சாயந்தரமும் காத்தாலையும் சாயந்தரமும் தலை குளிக்க தான் போகிறீங்க, அதுவே போதுமானது. மாலையை கட்டணும்னு அவசியம் இல்லை. மலைக்கு போகிறதுக்குள்ளே அவங்க வந்து புண்ணியார்ஜனம் பண்ணிடணும். மாலையை கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. மாலை போட்டதுக்கப்புறம் பொண்ணு வயசுக்கு வந்தால். அசுபத்தீட்டு சொல்லவே வேணாம். அந்த டிஸ்டன்ஸை பொறுத்து நீங்கள் நடந்துக்க வேண்டியது தான். அப்போ அந்த சபரிமலை யாத்திரை செல்லக்கூடியவர்கள் தீட்டில் அனுஷ்டிக்க வேண்டிய வழிமுறைகள், யார் யாருக்கு எத்தனை எத்தனை நாள் இறந்த தீட்டு எத்தனை நாள், ஒரு வருஷம் யாருக்கு திருமணம், இதனுடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வந்து நம்ம எடுத்து சொல்லியிருக்கிறோம். இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருக்குமேயானால் இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருக்குமேயானால் தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய சந்தேகங்களை நீங்கள் பதிவு பண்ணுங்கள். ஏன்னா உயர்ந்த யாத்திரை உலகத்திலேயே எப்படி கைலாஷ் யாத்திரை சொல்கிறாங்களோ அதை போல் கலியுக தெய்வம், கண் கண்ட தெய்வம், நான்லாம் வருஷத்துக்கு ஒரு முறையாவது சபரிமலை போயிட்டு வந்துடணும். எந்த கேப் கிடைக்குதோ, எப்போ நமக்கு லிஷர்ட்டான டைம் கிடைக்குதோ, எப்போ அப்பாயின்மெண்ட் இல்லையோ, ஏதான ஒரு மாதத்தில் நான் போயிட்டு வந்துடுவேன். ஒரு வருஷம் அந்த சபரிமலைக்கு போயிட்டு வந்தால் தான் அந்த வருஷம் நமக்கு சிறப்பானதாக அமையும். எனக்கு அப்படிதான்பா, உங்களுக்கு எப்படின்னு எனக்கு தெரியாது. நான் வாராகி பூஜை பண்ணலாம், சிவன் பூஜை பண்ணலாம், பெருமாள் பூஜை பண்ணலாம். ஆனாலுமே கூட வருடத்தில் ஒரு முறையாவது அந்த சபரிமலைக்கு ஏறி இறங்கி சாமி சன்னிதானத்தில் உக்காந்துட்டு படுத்துட்டு வந்தால் தான் அந்த வருஷம் எனக்கு சிறப்பானதாக அமைகிறது. இது எனக்குன்னு இல்லைங்க. நான் இந்த பரிகாரம் எழுதி கொடுக்கும்போது கூட சொல்லுவேன், நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஐயப்பன். இந்த சனி கேது சனி ராகு இந்த அலி கிரகங்கள் அதிகமாக யாருக்கெல்லாம் சம்மந்தப்படுதோ, சில அன்பர்களுக்கு ஒரே ராசி கட்டத்தில் சனி இருப்பார், ராகு இருப்பாங்க, புதன் இருப்பாங்க. இதெல்லாம் அலிகிரகங்கள். அப்போ அந்த மாதிரி அலிகிரகங்கள் ஒன்று சேருகின்ற போது அவங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுவாமி ஐயப்பன். அதனால தான் நிறைய அன்பர்கள் இன்னும் கூட பார்த்திங்கன்னா இந்த திருநெல்வேலி சைடு திருநெல்வேலி சைடு வள்ளியூர், கன்னியாகுமரி, திருச்செந்தூர் மாவட்டங்கள், இங்கே நிறைய தென்காசி, இந்த குறிப்பிட்ட மாவட்டங்கள் எல்லாம் குலதெய்வம் சாஸ்தாவாக இருப்பார். அந்த சைடு ஃபுல்லாகவே இங்கே எப்படி நம்ம ஊரில் வந்து முனீஸ்வரன், பெரியசாமி, கருப்பசாமின்னு நம்ம வந்து சாமி கும்பிட்றோமோ, மதுரை விருதுநகரை தாண்டி அந்த பக்கம் போயிட்டிங்கன்னா நிறைய சாஸ்தா தான் குலதெய்வமாக இருக்கும். காரணம் என்னென்னா அதெல்லாம் மலை, மேற்கு தொடர்ச்சி மலைகள், மலை சார்ந்த பூமி. அப்போ வனதேவதையாக அங்கு யார் இருக்கிறார்கள் என்று சொன்னால் பூரணா புஷ்கலா சமீத ஸ்ரீ தர்மசாஸ்தா. இன்றைக்கும் நீங்கள் குற்றாலம் கோவிலுக்கு போனாலும் சரிதான், அங்கே வந்து ஒரு பீடமாக சாஸ்தாவை வச்சுருப்பாங்க. ஒரு பலிபீடம் மாதிரி ஒரு ஆள் உயரத்துக்கு வச்சுருப்பாங்க. அதுதான் சாஸ்தாங்க. உருவமே அரூபமாக இருப்பார். இன்னும் மேலே போனீங்களா சொரிமுத்து ஐயனார் கோவில், அங்கேயும் தர்மசாஸ்தா, பூரணா புஷ்கலா சமேத ஹரிகரபுத்திரன். அப்போ சாஸ்தா நிறைய இடங்களுக்கு, குறிப்பாக அந்த மலை சார்ந்த பகுதிகளுக்கு குலதெய்வமாக இருக்கிறார். இது எல்லாத்தையுமே விட்டுடுவோம் சார், அந்த குறிப்பிட்ட பகுதி எல்லாத்தையுமே விட்டுடுவோம் சார். உங் நீங்கள் ஒரு விஷயத்தை கையில் எடுங்க. நீங்கள் யாராக வேண்டுமானாலும் இருங்க, எந்த ஊரில் வேண்டுமோ. உங்களுக்கும் சபரிமலைக்கும் சம்மந்தமே கிடையாது. உங்களுக்கு குலதெய்வம் திருப்பதி பெருமாள் அப்படி வச்சுப்போமே. இருக்கிறதுலே ஒரு காஸ்ட்லியான ஒரு தெய்வம் எதுனா, ஒரு அட்ராக்ஷனான ஒரு தெய்வம் எதுனா, நல்லா படாடோபமான பட்டாடைகள், வைடம் வைடூரியம் மாணிக்கம் கோமேதகம் இதெல்லாம் சூடக்கூடிய ஒரு மா தெய்வம் எதுனா பெருமாள் தான் சார். எங்களுக்கு உங்களுக்கு வந்து குலதெய்வம் பெருமாள், திருப்பதி பெருமாள். கையில் ஒரு விஷயத்தை எடுங்க, சபரிமலை சாஸ்தாவை நினைங்க, ஐயப்பனை நினச்சிக்கோங்க, விரதம் இருங்க. இந்த கூட்டத்திலே நீங்கள் போவானா சார். வருஷத்தில் எப்போ உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கோ ஃப்ரீயான ஒரு மாதத்தில் போய் சாமியை பார்த்துட்டு வாங்க. மூணு முறை சபரிமலைக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் ஒரே வருஷத்தில் கூட போயிட்டு வாங்க. மூன்று முறை நீங்கள் சபரிமலை சென்று திரும்புவீர்களேயானால் நெய் சுமந்து நெய் சுமந்து படியேறி, அந்த பதினெட்டு படியேறி நெய் தேங்காயோடு இருமுடியோடு சாமியை தரிசனம் செய்ய வேண்டும். சாமியை எப்படி தரிசனம் பண்ணணும்? சாமியை ஃபஸ்ட்டு பார்க்கும்போது தலையில் இருமுடி இருக்கணும். இருமுடியோடு சுவாமியை தரிசனம் செய்வீர்களேயானால் நிச்சயமாக உங்கள் ஜென்ம ஜென்மாந்திரத்தில் நீங்கள் செய்த அத்தனை பாவங்களும் விலகும். இது நான் கண்ட உண்மை, நானே உங்களுக்கு உதாரணம்.
பக்கத்து வீட்லேயோ ஏற்று வீட்லேயோ நான் சொல்ல போகிறதில்ல சார். நானே உங்களுக்கு உதாரணம் சார். எண்ணற்ற முறை எத்தனை சா எத்தனை வருஷம் சாமி நீங்கள் போயிட்டு வந்திருக்கீங்கன்னா கணக்கிலே சொல்ல முடியாது, முப்பதை தாண்டி இருக்கும். நான் சொல்கிறது குறைவு. அப்போது அந்த அளவுக்கு பேசும் தெய்வம், ஏழைகளின் தெய்வம், ஏழைக்கு இறங்கும் ஈசன், சிவபெருமானாக, பெருமாளாக, அன்னை பார்வதியாக ஏழைக்கு இறங்கும் ஈசன், ஏழைகளின் குலதெய்வம், நினைத்ததை நினைத்த மாத்திரத்திலேயே முடித்து கொடுக்கக்கூடிய அற்புதமான தெய்வமாக, பேசும் தெய்வமாக இங்கே சபரிமலை தர்மசாஸ்தா விளங்குகிறார். ஆகையினாலே உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, சபரிமலை யாத்திரை நன்மையை தரும். அந்த தீட்டு காலங்கள் யாரெல்லாம் மாலை போடணும், யாரெல்லாம் மாலை போடக்கூடாது, மாலை போட்டதுக்கப்புறம் தீட்டு ஏற்படுமே ஆனால் அதை எப்படி சமாளிக்கிறது, இந்த டீட்டெயில்ஸ் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இதை விட சார்ந்து இதுக்கு மேலே உங்கள்கிட்ட டவுட்ஸ் இருக்குமே ஆனால் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறு ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி.